அனைவருக்கும் வணக்கம். அரசியல் அப்படிங்கிறது ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி தாங்க. சதுரங்க விளையாட்டில் எப்படி வந்து பணத்தை வந்து வச்சு தாயத்தை உருட்டி விட்டு அதில் வந்து யாருக்கு ஜெயிக்கிறா அப்படிங்கிற மாதிரி பணம் போகுமோ அதே மாதிரி தான் அரசியல்லையும் பணம் தான். இந்த க இந்த கட்சி பணம் கொடுத்தா வாங்கிட்டு இங்கே போயிடுவாங்க, இந்த கட்சி பணம் கொடுத்தா வாங்கிட்டு இங்கே போயிடுவாங்க. இங்கே நீதி, நேர்மை, நாணயம், நம்பிக்கை அதெல்லாம் எதுவும் கிடையாது. அரசியலில் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி வந்து காசு தான். காசு கொடுக்குறாங்க, ஓட்டு போடுறாங்க மக்கள். அதே மாதிரி இங்கே கூடிய அரசியல்வாதிகளும் எவ்வளோ தூரம் சுரண்ட முடியுமோ அவ்வளோ தூரம் சுரண்டிக்கிட்டு அவங்கள வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த காணொலியில் எதை பற்றி பேச போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல், நான்கு முனை தேர்தல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் இந்த அதிமுக இருக்குல்ல, இந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எடப்பாடி தலைமையில் வந்து வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற ஏன் சொன்னோம் அப்படின்னா இதுக்கு தான் அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு ஐயா எடப்பாடி பண்ண துரோகம். இப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் ப சொல்கிறது அது வேற. அண்ணன் சாட்டையை வந்து இந்த விஷயத்தில் நான் வந்து ஆதரிக்க மாட்டேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா செங்கோட்டையனை கட்சியை விட்டு தூக்குனது யாருன்னா ஐயா edappadi palaniswamy தான். இப்போ அதனால என்ன ஆகுதுன்னா செங்கோட்டையன் வந்து போயிட்டாரு விஜய் கட்சிக்கு. இப்போ என்ன நடக்குது கள நிலவரத்தை வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே இப்போ ஓபிஎஸ் ஆதரவு, ஓபிஎஸ்ஸை விழு தூக்குனாரா? ஓபிஎஸ் ஆதரவாக இருந்த அன்வர் ராஜா அவர் எங்கே போயிட்டார்? திமுக போயிட்டார். அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாக இருந்த மைத்ரேயன் அவர் எங்கே போயிட்டார்? திமுக போயிட்டார். அதே மாதிரி மருது அழகராஜ் அவர் ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் எங்கே போயிட்டார்? திமுக போயிட்டார். இந்த மருது அழகராஜோட தான் அக்கா காளியம்மாள் வந்து செட்டிங் போட்டு திமுகவுக்கு வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதான் காசு தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியல் அப்படிங்கிறது காசு பேரம் தான். அந்த பேரம் படியில் அது வந்து இருக்குதுன்னு வைங்களேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச வேணாம். இந்த காணொலியில் இந்த இந்த விஷயத்தை மட்டும் மட்டும் பேசுவோம். அப்போது நம்ம ஓபிஎஸ் ஆதரவாக இருக்கக்கூடிய மூணு பேர் சமீபத்தில் போய் என்ன பண்ணாங்க? திமுகவில் சேர்ந்தாங்க. இதை நீங்கள் வந்து புரிஞ்சுங்க. இப்போது ஒரு தகவல், கூடுதல் தகவல் என்ன வருது அப்படின்னா இந்த எடப்பாடினால இன்னும் நாலஞ்சு பேர் வந்து என்னென்னா இதாக இருக்கிறாங்க, அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஆள் யாருன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கார்ல அவர். அப்புறம் திருச்சி கிழக்கு வந்து சட்டமன்ற தொகுதி இதாக இருக்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வெல்லமண்டி நடராசன், வெல்லமண்டி நடராசன் கேள்விப்பட்டிருப்பீங்க அவர். அப்புறம் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம். அப்போ இதில் என்ன அப்படின்னா இந்த மூணு பேர் இப்போ அதிருப்தியில் இருக்காங்க. திருப்பி edappadi palaniswamy மேலே அதிருப்தி. துரோகம் அப்படின்னா மொத்த துரோகத்தோட மொத்த ஒரு யார் புரூட்டஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துரோகின்னா யாரா? புரூட்டஸ் தாண்டா. ஏன்னா முதுகில் குத்திட்டான். அப்போ ஐயா சிவாஜி கணேசன் கூட நினச்சிருப்பார் புரூட்டஸா. அப்போ என்னென்னா அந்த துரோகத்தோட மொத்த உருவம் புரூட்டஸ் மாதிரி தமிழ்நாட்டோட துரோகி யாருன்னா edappadi palaniswamy தான். ஒட்டுமொத்த தமிழர்களோட துரோகி edappadi palaniswamy தான். ரெண்டாவது எடப்பாடியை நம்புனவங்களுக்கே எடப்பாடி முதுகில் குத்துவார். எடப்பாடி எப்படி முதலமைச்சர் ஆனாருன்னு ஊருக்கே தெரியும். சசிகலா காலில் வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு.
அப்போ ஐயா ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு வெளியேற்றுறாரு, டிடிவி வந்து வெளியேற்றுறாரு, அப்புறம் சசிகலா. இவ யார் யார் எடப்பாடி வந்து தூக்கி விட்டாங்களோ அவங்க எல்லாத்தையுமே இவ கட்சியை விட்டு வெளியேற்றி தான் தான் துரோகி, ஒட்டுமொத்த துரோகி யாருன்னா ஐயா இபிஎஸ் தான். இப்போ அதே மாதிரி தான் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் மேலே வந்து ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். வாச்சாத்தி அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்தது அப்படின்னா வாச்சாத்தியை பற்றி பேசணும்னா அதில் முதல் அக்யூஸ்டே வந்து ஜெயலலிதா தான். நீங்கள் வந்து வனத்துறை அமைச்சராக இருக்கிற செங்கோட்டையனா பேசலாம், செங்கோட்டையன் காரணம் தான். ஆனால் சூத்திரதாரி அப்படின்னு சொல்கிறது யாரை சொல்லணும்? ஜெயலலிதாவை தான் சொல்லணும். ஏன்னா ஜெயலலிதா தான் இப்போ ஆட்சியில் இருந்தாங்க. தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரையும் ஜெயலலிதா தானே ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் வீரப்பனாருடைய வீரப்பன வீரப்பனாரை வந்து கொண்டதில் அதெல்லாம் தெரியும் யார் காரணம், எல்லாம் ஜெயலலிதா தான். இப்போ ஜெயலலிதா விட்டுட்டு செங்கோட்டையன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இப்போ செங்கோட்டையன் ஏன் கட்சி விட்டு வெளியே போகிறாருன்னா எடப்பாடியோட தலைமை சரியில்லை. உங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையுமே வந்து பிஜேபி காலில் வந்து விழுந்து கிடந்தார். நீட் தேர்வாக கொண்டு வாங்க, நீட் தேர்வை கொண்டு வந்து பல பிள்ளைகளை அழிச்சது யார்? நம்ம ஐயா எடப்பாடி தான். பல கொடூர சட்டங்களை தமிழ்நாட்டை அமல்படுத்தின யார்? மோடியா லேடியான்னு கேட்டு கேட்டாங்க ஜெயலலிதா. ஆனால் அந்த மோடியை வந்து எல்லாம் பண்ணவர் யார்? நம்ம எடப்பாடி. அதே மாதிரி பல சட்டங்கள், சிஏஏ சட்டம் மெயினாக சிஏஏ அப்படிங்கிற ஒரு கொடூர சட்டத்தை கொண்டு வந்துட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கேட்குறாரு edappadi palaniswamy, சிஏஏ சட்டம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் ச இந்த சட்டம் கிடையாது, அதெல்லாம் இந்திய முஸ்லீம்களுக்கு ஒன்றும் பாதகம் கிடையாதுங்கிறார். அப்போ என்னென்னா அது வந்து முஸ்லீம்களை வந்து நாட்டற்றவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றணும், இந்தியா விட்டு வெளியேற்றணும் தான் அந்த சட்டம். அந்த சட்டத்தை ஒருத்தர் கொண்டு வராருன்னா edappadi palaniswamy. அப்போ அந்த சமூகம் எவ்வளவு எவ்வளோ வந்து எடப்ப அதாவது ஒரு த தமிழ்நா தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் இந்து எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. தமிழெல்லாம் இந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசிக் அப்படி தானே இருக்குது. அப்போ அந்த அந்த இடத்துல முஸ்லீம்னா மட்டும் நீ வந்து நிரூபிக்கணும்னா அந்த சட்டத்தை சங்கி கொண்டு வருவான். அந்த சட்டத்தை கொண்டு வந்து தமிழர்களோட கேவலமாக அது அது எப்படி சொல்கிறது தெரியல. அப்படிப்பட்ட ஒரு எடப்பாடி அது மாதிரி வந்து துப்பாக்கி சூடு எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட edappadi palaniswamy தலைமையை பல பேருக்கு பிடிக்கல. அதில் செங்கோட்டையனுக்கு பிடிக்கல. இப்போ விஜய் கட்சியில் போய் சேர்றாரு. விஜய் கட்சி ஆக்சுவலாக அழிய போகிற கட்சி. எடப்பாடி கட்சியை பொறுத்து எடப்பாடி பொறுத்தவரை எப்படி அப்படின்னா இப்போ நாற்பத்தோரு பேர் இறப்ப இறந்ததுக்கு காரணம் யாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே வெளிப்படையாகவே தெரியும். விஜய் தான். என்னங்க அப்போ விஜய் எடப்பாடி விமர்சிக்க காரணம் கூட விஜய் தான். நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு காரணம் யார்? உன் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் தான் முதல் குற்றவாளி. முதல் குற்றவாளினா விஜய் தான். அடுத்து தான் போலீஸு, அடுத்து தான் திமுக, அடுத்து தான் மற்ற எல்லாருமே. அந்த நேரத்தில் சாட்டு திரும்ப வந்து ஸ்டாலினுக்கு ராயல் சல்யூட் போட்டார் அப்படின்னு கூட இவனுக்கு விமர்சனம் வச்சாங்க. ஏன் சொன்னாருன்னு கூட நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த இடத்துல ஸ்டாலினும் அந்த செந்தில் பாலாஜிலாம் போகல அப்படின்னா இன்னும் நிறையா பேர் செத்து போயிருப்பாங்க. அதான் ஃபேக்ட்டு, புரியுதுங்களா? ஏன்னா இவனுங்க அந்த காயம்பட்டு நூறு பேர்த்துக்கு மேலே இருக்காங்க, நூறு பேர் மேலே வந்து இருக்கிறாங்க. போய் பார்க்கலையே, விஜய் கட்சிக்காரன் போகல, விஜய் போகல, போகவே இல்லை. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் எதுவுமே இல்லை. அப்போ முதல் குற்றவாளி யாருன்னு நம்மளுக்கு தெரியும், விஜய் தான். விஜய் தான் முதல் காரணம். குற்றவாளிங்கிறது முதல் காரணம் விஜய் தான். அப்போது எடப்பாடி எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு?
எதுக்கு இந்த கல்யாண சுந்தரம் சப்போர்ட் பண்ணுறாரு? எதுக்கு அதிமுக எக்கோ சிஸ்டமே சப்போர்ட் பண்ணுது? சீமானை சொன்னால் விஜய் தான் காரணம்னு சொன்னால் எதுக்கு அவ்வளோ தூரம் சீமானை வந்து இவங்க இந்த அதிமுக சேர்ந்த கும்பல் வந்து அவ்வளோ தூரம் எதுக்கு அட்டாக் பண்ணும்? இந்த பி குமார்லாம் இறக்கி விட்டு எல்லாத்தையும் வச்சு சுற்று போடுறாங்க. சீமான் வந்து திமுகவோட பிடிஎம், திமுக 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 ஏன் சுற்று போடுறாங்க? அப்போ கூட நான் சொல்லியிருந்தேன், edappadi palaniswamy அவர்களுக்கு யூடியூப்பில் பேச ஆள் இல்லைன்னொன்னே இப்போ என்ன பண்ணுறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பல பேருக்கு பல காசை கொட்டி கொடுத்து சீமானை வீழ்த்துங்க. அதாவது நேராக வந்தால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேராக எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க. நம்ம அதில் அண்ணாமலையை கூட நம்ம பாராட்டலாம். நேராக நாம் தமிழர் கட்சி அழிச்சிருவேனாப்புல அது ஒரு சவால், ஒன் டு ஒன்றா மோதி பார்க்கலாம்டா, பிஜேபியா என்டிகேவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம போட்டோம். அது வந்து எதிர்த்தினா நேராக எதிர்ப்பாப்புல. ஆனால் எடப்பாடி இல்லை, தந்திரம். முன்னாடி வந்து நல்லவர் மாதிரி பேசுவார், பின்னாடி அயோக்கியன். அதாவது அயோக்கியன் வந்து அந்த புன் சிரிப்பை வச்சுக்குவாப்புல. இப்போ சீமானை சில நேரம் பார்த்தீங்கன்னா ஹார்ஸாக பேசுவார், பிசுறு ஏதோ பேசுவார், ஆனால் மனசுலேருந்து பேசுவார், துரோகம் பண்ண மாட்டார். இவங்க எப்படின்னா உள்ளே வந்து ஒரு எண்ணம் இருக்கும், அதை வெளியே பிரதிபலிக்கும் போது அழகான, அதாவது இந்த ஏதோ ஈவேரா தான் வந்து ஒரு இது சொல்லியிருப்பார், அதை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. அந்த ஆள் வந்து ஒரு இதை சொன்னார். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இது வேண்டாம், வெளியே வந்து அழகாக இருப்பாங்க, உள்ளே வந்து புழு பூத்து கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போது அப்படிப்பட்ட எடப்பாடி கட்சியை அழிக்கிறதுல விஜய் வந்து இப்போ மும்முரமாக இறங்கியிருக்கார். எடப்பாடி வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணார்ல, அவர் அவரே வந்து என்ன அழிச்சுக்கிறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ என்னன்னா, விஜய் வந்து அதிமுகவை அழிக்க தான் திமுகவில் இறக்கி விடப்பட்டவருங்கிறது நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். அதிமுக அடுத்த ஆட்சிக்கு வரப்போகுது, வர்றது ஏன்னா திமுக நாத்தாக்கா அதிமுக இந்த மாதிரி முன்முனை போட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யார் வருவா, அதிமுக வரும். நாத்தாக்கா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த தேர்தல் நம்மளுக்கு வந்து இருபது எம்எல்ஏ சீட்டு, ஒரு கோடி வாக்கு, அதான் நம்ம இலக்கு. அதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தான். ஆனால் அடுத்த ஆட்சி அதிமுக நான் சொல்லியிருக்கேன். ஏன் நான் வந்து வெளிப்படையாக என்ன எல்லாம் நம்மளுடைய கணிப்பு தான், சரியா? நாம் தமிழர் கட்சி கூட ஆட்சிக்கு வரட்டும். ஆனால் அதில் என்ன ஒரு பேசுனா, இப்போ அதிமுக ஆட்சிக்கு வர மாதிரி இருக்குல்ல, இப்போ வரக்கூடாது, திருப்பி திமுக வரணும் அப்படிங்கிறனால தான் விஜய் களமிறக்கப்படுறாரு. அதிமுகவை வீழ்த்தி, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி திருப்பி திமுகவை அரியணை ஏற்ற தான் அமெரிக்கா மாப்பிள்ளை நம்ம விஜய் வர்றாருங்கிறதான் இது ஃபேக்ட்டு, சரியா? இப்போ இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சர்க்கார் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து விஜய் ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த படத்தில் இலவச பொருட்களை தூக்கி போட்டு எரிக்கிற கரெக்டாக பாருங்கள். ஜெயலலிதா கொடுத்த மிக்சி, ஜெயலலிதா கொடுத்த தொலைக்காட்சி பெட்டி, ஜெயலலிதா கொடுத்த கம்ப்யூட்ரு, புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணார் எடப்பாடி, சர்க்கார் படத்தில் வந்து அந்த சீனை வந்து நீக்கணும், இல்லைன்னா படத்தை நான் தடை பண்ணிடுவேன்னு சொல்லி எடப்பாடிகிட்டே விஜய் கை கேட்டினார். அப்போது தெரியும் எடப்பாடியை வீழ்த்ததான் விஜய் வர்றாருன்னு. ஆனால் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணது யாருன்னா எடப்பாடி. அப்போ எடப்பாடி அப்படிங்கிற ஒரு நபரை யாருமே நம்ப தயாராக இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னா, அரசியல் சதுரங்கத்தில் இப்போது அடுத்த மூன்று பேர் வந்து இணையலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த நம்ம வைத்தியலிங்கம் அவர்கள் இந்த ஓபிஎஸ் வந்து, ஓபிஎஸ் தெரியும், O P S, T T V Dinakaran plus Sasikala இவங்கெல்லாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கண்டிப்பாக எடப்பாடியை வந்து காயின் பண்ணி அடிப்பாங்க. இப்போ அதுலேருந்து தப்பிக்க தான் எடப்பாடி பிஜேபி காலில் போய் விழுந்திருக்காரு. இவங்களுடைய ஃபோர்ஸ் வந்து தடுக்கணும்னா போய் பிஜேபி காலில் விழுகிறாரு, உங்களுக்கு புரியும். அதனால தான் பிஜேபி காலில் விழுந்து கிடக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அதாவது கூட இருக்கவனை வந்து எல்லாத்தையும் துரோகம் பண்ணி அவனை பூரா அனுப்பிச்சி விட்டு இவர் மட்டுமே ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி போய் இப்போ டெல்லிக்காரன் காலில் போய் விழுகிறது தான் ஐயா எடப்பாடியுடைய ஆக சிறந்த அரசியல். ஆக சிறந்த அரசியல் புரிதல் ஐயா எடப்பாடிக்கு வந்து இதுதான். நம்ம எப்படி திமுக வந்து வெறுக்கிறோமோ அதுக்கு துளியும் சளைக்காமல் அதிமுக நம்ம எதிர்க்கணும், வெறுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதிமுக ஒருபோதும் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. திமுக ஆட்சி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுமையை பண்ணுமோ அதை விட அஞ்சு மடங்கு கொடுமையை பண்ணும் அதிமுக அரசு. அதை பண்ணியிருக்கு. நான் வந்து சும்மா போகிற போக்கில் எடப்பாடி வந்தால் இந்த பிரியகுமார் சொல்கிற மாதிரி அப்படிலாம் நான் வந்து சொல்ல கிடையாது. நம்மள்ட்ட ஆதாரம் இருக்குது. இப்போ அதனால இப்போ செங்கோட்டையன் வந்து ரெண்டு மூணு பேர்த்திட்ட வந்து பேசிட்டு வெல்லமண்டி நடராசனை, அவர் வைத்தியலிங்கம், ஜெயக்குமார், அதாவது இது அவர் பேர் என்னது, ஜெயராமன், பொள்ளாச்சி ஜெயராமன், அதாங்க அந்த பாலியல் அந்த விஷயங்கள்லாம் தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த விஷயங்கள்லாம் அவரெல்லாம் வந்து போகிற மாதிரி இப்போ ஒரு தகவல் வருது. அரசியல் சதுரங்கம் வந்து இன்னும் இன்னும் ஆழமாக நடக்க போகுதுங்க. அதில் நாம் தமிழர் கட்சின்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கணும். விஜய் வந்து திமுக களம் இறங்குதுங்கிறத நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம். விஜயை போட்டு நம்ம பொழக்கிறதுக்கு காரணமே திமுகவும் விஜயும் வேற வேற இல்லை. அப்போ ரெண்டு பேரையும் நம்ம சேம் சேமா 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 வச்சு அடித்தாதான் மக்கள் மத்தியில் என்னென்னா அம்பலப்படுவாங்க. புரியுதுங்களா? இப்போது செங்கோட்டையன் வந்து போயிட்டார், டிவிகேக்கு போயிட்டார், அவ்வளோதான். அவர் அவர் அம்பலப்படுத்த அவரே அம்பலப்பட்டு போயிடுவார். எம்பழுத்தியார் தலைமையில் போனால் தலைமை, அதாவது எம்பழுத்தியார் நம்ம புசி ஆனந்தெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் போனால் அந்த கட்சி போயிடும். இப்போ இந்த சில பேர்லாம் போனாங்கன்னா சொல்கிறாங்களா பிள்ளை போனாங்கன்னா அவங்க வந்து திமுக போகிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு தகவல் வருது, போனாங்கன்னா ஒட்டு மொத்தம் முடிஞ்சுச்சு. இதில் நம்ம அக்கா காளியம்மாளை பற்றி கூட ஒரு செய்தி இருக்குது, அது சொல்ல வேண்டாம். எல்லா செய்தியும் ஒரு ஊடகவியலாளராக இருக்கனால நம்மளுக்கு காதுக்கு வரும். அதில் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த விஷயங்களை பற்றி, இந்த அரசியல் சதுரங்கத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.